அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்த வழக்கை நிராகரிக்க மறுத்த உரிமையியல் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ஈபிஎஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும் பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் திண்டுக்கலைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து கடந்த ஜூலை மாதம் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இன்று நீதிபதி பி பாலாஜி முன்பாக விசாரணைக்கு வந்தபோது ஈபிஎஸ் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் மற்றும் வழக்கறிஞர் நர்மதா சம்பத் ஆகியோர் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது 2018ஆம் ஆண்டிலிருந்து சூரியமூர்த்தி கட்சியின் உறுப்பினராக இல்லை எனவும் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து சூரியமூர்த்தி போட்டியிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கட்சியில் உறுப்பினராக இல்லாத ஒருவர் கட்சி விவகாரம் குறித்து மனு தாக்கல் செய்ய முடியாது எனவும் அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. சூரியமூர்த்தி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் எம் வேல்முருகன் கட்சி விதிப்படி கட்சியின் உறுப்பினராக தொடர்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கட்சியின் பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற கட்சியின் நிறுவனர் எம்ஜிஆரின் விருப்பத்தை மீறி கட்சி விதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. கட்சியின் பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது கட்சியின் அடிப்படை விதி, அதனை பொதுக்குழுவால் மாற்ற முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் கூட்டணியுடன் சுயேட்சையாகவே போட்டியிட்டதாகவும் சூரியமூர்த்தி தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த இந்த மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ஆதிலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.